அதாவது ஒரு படம், பிரம்மாண்டமான ஒரு படம் வருது, எல்லாரும் பாகுபலியை கொண்டாடணும், ட்ரிபிள் ஆரை கொண்டாடணும், KGF 2 கொண்டாடணும். ஆனால் தமிழ்நாட்டில் அப்படி ஒரு படம் வருது, kanguva அப்படிங்கிற படம். ஆனால் அந்த படத்தை முடிஞ்ச அளவுக்கு எந்த அளவுக்கு குடைச்ச கொடுக்கணுமோ, சிக்கலை கொடுக்கணுமோ அதை கொடுத்து தான் இருக்காங்க தமிழ்நாட்டில். அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போது நார்த் இந்தியாவுக்கு வந்தோம்னா, நார்த் இந்தியா ஏற்கனவே சவுத் இந்தியா மேலே செம காலில் இருப்பாங்க. உலகநாயகன் கமலஹாசன் காலத்துலேருந்து பார்த்தீங்கன்னா அங்கே நம்மளுக்கு போய் அடித்து தூக்குறது வந்து விரும்பவே மாட்டாங்க. இதனாலேயே வந்து முடிஞ்ச அளவுக்கு நம்மளை வந்து அவாய்ட் பண்ணுவாங்க. அதை மீறி ஹிந்திக்கு போனால் நம்மளை மட்டம் தட்டுவாங்க. இப்போ கூட பாருங்கள், kanguva படத்துக்கான ஹிந்தி ரீச் வந்து வேறு லெவலில் இருக்குது. ஆனால் ஹிந்தியில் நடந்த அந்த ப்ரெஸ் மீட்டில் ஒரு நிருபர், பெண் நிருபர், அவங்க சூர்யாவிடம் கேள்வி கேட்குறேன் அப்படிங்கிற பேரில் வந்து ரொம்ப ரொம்ப மோசமான ஒரு விஷயத்தை வந்து பண்ணாங்க. என்னென்னா, அவரை அவமானப்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காகவே என்ன கேட்டிருக்காங்க அப்படின்னா, அதாவது kanguva படத்துக்கு நார்த் இந்தியாவில் டிக்கெட் புக்கிங் வந்து அவ்வளவா ஆகலையே, மற்ற லாங்குவேஜில் வேணால் ஆகிருக்குது, பட் ஹிந்தியில் வந்து அவ்வளோ ஓப்பனிங் இல்லையோ அப்படின்னு கொஞ்சம் நக்கல் துணியோடு தான் கேட்டிருக்காங்க. ஸோ இதை பார்த்த மற்ற பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கடுப்பாயிட்டாங்க, என்னடா இப்படிலாம் கேட்குறாங்கன்னு. suriya அதற்கு பதில் சொல்லலாம் அப்படின்னு மைக்கை எடுக்கும்போது உடனே தயாரிப்பாளர் ஞானவேல்ராஜா suriya கிட்ட வந்து ஒரு நிமிஷம் இருக்குன்னா இதுக்கு நான் பதில் சொல்கிறேன், ஏன்னா நான் தான் ப்ரொடியூசரு, இந்த கேள்விக்கு நானே பெட்டராக பதில் சொல்லுவேன் அப்படின்னு சொல்லி சம்பவம் பண்ணார். அதாவது அந்த பெண் நிறுவனத்தை என்ன சொல்கிறாருன்னா, ஒரு விஷயம் தெரிஞ்சுக்குமா, இது வரைக்கும் ஹிந்தி டிக்கெட் புக்கிங் ஓப்பனே பண்ணலை, ஈவினிங் தான் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லும்போது உடனே அந்த பெண் தடுமாறி என்ன பண்ணாங்க, இல்லை இல்லை சார் ரிப்போர்ட் வந்துச்சு சார், அதான் அந்த கேள்வி கேட்டேன் அப்படிங்கும்போது, ஏமா யார் வேணாலும் ரிப்போர்ட் தரலாம், ஆனால் ப்ரொடியூசர் தர்றது தான் ஒரிஜினல் ரிப்போர்ட்டு, ரியல் ரிப்போர்ட்டு, அதை புரிஞ்சுக்கிங்க அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு ஆன்சர் வேணுமா வேணாமாங்கும் போது அந்த பெண் தடுமாறி இல்லை சார் சொல்லுங்க அப்படின்னு சொல்லும் போது அவர் ரொம்ப ரொம்ப கிளியராக ஒரு விளக்கம் கொடுத்தாரு. இங்கே பாருங்கம்மா, நாங்கள் இது வரைக்கும் PVR அப்புறம் மற்ற மல்டிப்ளெக்ஸ் ஸ்க்ரீன்ஸ் எல்லாம் வந்து இந்தியா முழுக்கவே நாங்கள் இன்னும் ஓப்பன் பண்ணல. அது நார்த் இந்தியா மட்டும் கிடையாது, தமிழ்நாடு, கேரளா, ஆந்திரா, கர்நாடகா எங்கேயுமே ஓப்பன் பண்ணல. ஒரு விஷயம் இதனால் ஒன்று. ரெண்டாவது என்னென்னா, சிங்கிள் ஸ்க்ரீன் தான் ஓப்பன் பண்ணியிருக்கோம் இல்லையா? ஆனால் இதே சிங்கிள் ஸ்க்ரீன் சவுத் இந்தியாவில் வந்து தமிழ்நாடு, கேரளா, மலையாளம், அந்த கர்நாடகா எல்லா இடத்துலையும் பார்த்தீங்கன்னா சிங்கிள் ஸ்க்ரீன்ஸ் அதிகம், மல்டிப்ளெக்ஸு ரொம்ப கம்மி தான், அது எல்லாருக்கும் தெரிஞ்சுதான். ஆனால் நார்த் இந்தியாவில் அப்படியே உல்டாவாகும். என்னென்னா நார்த் இந்தியாவில் வந்து மல்டிப்ளெக்ஸ் அதிகம், சிங்கிள் ஸ்க்ரீன்ஸ் கம்மி. ஸோ அதனால் வந்து உங்களுக்கு வந்து டிக்கெட் புக்கிங்ஸில் வந்து டிக்கெட் கம்மியாக விற்றுருக்கோ அப்படின்னு தெரியலாம். முதல்ல முழுசாக டிக்கெட் புக்கிங் ஓப்பன் ஆனதுக்கப்புறம் பாருங்கள், அது PVR multiplex அதெல்லாம் வச்சு சும்மா வந்து குருட்டுத்தனமாக கேள்வி கேட்காதீங்க அப்படிங்கிறத செவுட்டில் அரைஞ்ச மாதிரி ஒரு அசத்தலான பதில் சொல்ல அங்கிருந்த மற்ற பெண் நிருபர்கள், ஆண் நிருபர்கள், மொத்த பத்திரிகையாளருமே ஞானவேல் ராஜாவோட இந்த பதிலால் வந்து கைத்தட்டி அவருக்கு வரவேற்பு செஞ்சாங்க. ஸோ ஒரு சில பேர் எல்லா டிபார்ட்மெண்ட்லையும் மற்ற ஸ்டேட்டுக்காரன் வரக்கூடாதுங்கிறதுல ரொம்பவே வந்து கான்சியஸாக இருப்பாங்க. அவங்க கூட அப்படி தான் இருந்தாங்க போல். பட் ஞானவேல் ராஜா வந்து ஒரு அற்புதமான விளக்கம் கொடுத்ததுக்கப்புறம் அங்கேயே வேறு லெவல் ரெஸ்பான்ஸ் கிடைச்சிருக்கு.